நடிகர் அஜித்குமார் தன்னுடைய புதிய படத்துல நடிச்ச காட்சிகளை சிலர் திருட்டுத்தனமா படம் பிடிச்சு இணையத்துல வெளியிட்டிருக்காங்க. இதனால படக்குழுவினர்லாம் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகர்களும் இயக்குனர்களும் தங்களோட புதிய படங்களோட கதை மற்றும் தோற்றங்களை ரொம்பவும் ரகசியமா வச்சிட்டு இருக்கிறது தான் வழக்கம். அது வெளியாச்சுன்னா படத்து மேல இருக்க ரசிகர்களோட எதிர்பார்ப்பெல்லாம் குறைஞ்சிடும் அப்படின்றதுதான் அவங்களோட கணிப்பு. இதே போலதான் ரஜினிகாந்தோட கபாலி பட ஷூட்டிங்லயும் மலேசியாவில நடக்கும்போது திருட்டுத்தனமா அதை படம் பிடிச்சு இணையத்துல வெளியிட்டிருந்தாங்க. இதனால படம் வெளியாறதுக்கு முன்னாடியே ரஜினியோட கெட்டப் என்ன அப்படின்றது ரசிகர்களுக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் பலத்த பாதுகாப்போட ஷூட்டிங் பண்ணாங்க. சங்கர் இயக்கத்துல ரஜினிகாந்த் நடிச்சிட்டு வர படம் 2.0. இந்த படத்தோட ஷூட்டிங்காக எல்லாருக்குமே ஐடென்டி கார்டு கொடுத்திருக்காங்களாம். ஐடென்டி கார்டு இல்லாதவங்களும் செல்போன் எடுத்துட்டு வர தடை விதிக்கப்பட்டிருக்கான். இது போல siva இயக்கத்துல அஜித்குமார் நடிச்சிட்டு இருக்க பெயரிடப்படாத படத்தோட ஷூட்டிங்கும் ஐரோப்பிய நாடுகள்ல பாதுகாப்போட நடந்துட்டு இருக்கு. இது அஜித்குமாரோட 57வது படமா இருக்கு. இதுல சர்வதேச போலீஸ் அதிகாரி வேஷத்துல அஜித் நடிக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம அவருக்கு ஜோடியா kajal agarwal நடிக்கிறாங்க. இந்த படப்பிடிப்புல அஜித்குமார் நடிச்ச காட்சிகளை யாரோ திருட்டுத்தனமா படம் பிடிச்சு இணையத்துல வெளியிட்டிருக்காங்க. ரகசியமா வச்சிட்டு இருந்த அஜித்குமார் தோற்றம் இது மூலமா வெளிப்பட்டதால படக்குழுவினர்லாம் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்களாம். காஜல் அகர்வாலும் இந்த படத்துல நடிக்கும் போது எடுத்த சில படங்களை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல வெளியிட்டிருந்தாங்க. இதை பார்த்ததும் டைரக்டர் siva ரொம்பவும் கோபப்பட்டு காஜல் அகர்வாலை கண்டிச்சதா சொல்லப்படுது. இதனால அந்த படங்களை ட்விட்டர்ல இருந்து காஜல் நீக்கிட்டாங்களாம்.